அப்பா வீட்டிற்கு.
இங்கே இங்கே வச்சா கேட்குமா? எங்கே வச்சா கேட்கும்?
கேட்குது சார்.
ஆ, இங்கே வச்சா போதும்ல?
சரி, ஓகே, வைங்க. இல்லை, ஃப்ரண்ட்டில் இதில் வைங்க.
அதில் எடுத்துருவாங்களா இப்போ?
இல்லை, இப்போ நீங்கள் ப்ரோக்ராம் வைங்க. மேலே மேலே.
வணக்கம். அம்மா மிகவும் நல்லவர், ஆட்டி தூங்க செய்தவர், இலக்கி கண்டு அழுதவர், ஈய ஓட்டி நின்றவர், ஒருக்கு நைய சோட்டியை ஊட்டி பிசைஞ்சு கொடுத்தவர், எடுத்து தூக்கி அணைத்தவர், யானை கட்டி போட்டவர், ஐயன் அப்ப நந்தவர், அவ்வை கரிய சொன்னவர், கப்பல்கள் செய்தவர், உயர்தனை காப்பவர். அப்பா வீட்டிற்கு அண்ணன் பாட படிக்கலாம்.
மைக் மேலே மேலே வைங்க.
அப்பா வேலை சென்ற பின் அந்த பாடலிக்கலாம். எங்கள் வீட்டு கணுக்குட்டி துள்ளி ஓட சருக்குட்டி, அம்மா இங்கே செழிப்பாளன் அக்கா பின்னே தேடி ஓடும், தாவி தாவி குதித்தோடும், தாயை பாலை குதித்தோடும்.
கிட்ட கிட்ட கிட்ட.
எங்கள் வீட்டு கணுக்குட்டி எங்க நல்ல செல்குட்டி, கண்டுக்குட்டியை பாருங்க, ஓடி போவாங்க.
மைக் கிட்ட சொல்லுங்க ஓனர். மைக் கிட்ட வைங்க.
அடி அடி ஓடிவா, அழகு ஓடிவா, கொஞ்சம் பல பேடிவா, குட்டி பழம் கொட்டுவா, பால் பழம் ஊட்டிடும், பால் பழம் வெட்டிடும், கூடி கூடி வடம் கொட்டு கொட்டு தின்னலாம்.
ஆ, கிட்ட வர சொல்லுங்க.
பாருங்க, சிரித்து மாமா பாருங்க.
மழலை வா வா கட்டா விட்டா தாத்தா பாலை தோலை உண்ட பத்து வெளியோ என்ன அக்கா ஈச்சி என்ன அப்பா ஒன்னா சொல் அப்பா ஒன்னா சொல்லு பத்து தச்சை தேய்ப்பா பழக்க வாங்கி வைப்பா முட்டு பல்லை காட்டு உண்ட கையை நீட்டு போட்டு வாய போட்டு கவியா பாடி ஆடு. மியா மியா பூனை, வீசுகாடு பூனை, ஒட்டு காலு பூனை, ஒல்லி கண்ணு பூனை, எட்டி தாவி முடியவில்லை எலிய பிடிக்க பூனை, பண்டொடுத்த பூனை, பால் குடிக்க பூனை, உங்க வீட்டு அடுப்பில படுக்க கொள்ளும் பூனை. பெரியவர்க்கு பெரியனும் சிறியவர்க்கு ஓரியனும் உரியவர்க்கு உரியனும் உலகில் யாருக்கும் உயர்ந்தோரும் அன்பை பற்றி சொல்லுமே, அறத்தை விளக்கி கூறுமே, பண்பை எடுத்து காட்டுமே, பணியில் உரிமை ஊட்டுமே, உலகில் யாருக்கும் ஒரு குறள் உண்மை பேசும் திருக்குறள் பலரும் அறிந்து கொள்ளலாம், படித்து படமாய் தள்ளலாம். வண்ண வண்ண பூக்களம் அழக வண்ண பூக்களம், என்னை போல சிரிக்கிறேன் என்ன மன பறக்குது, சின்ன சின்ன பூக்களம் சிரிக்கும் நல்ல பூக்களம், எங்க தோட்டம் எங்குமே புத்து புழுங்கி சிரிக்கிறேன். அங்கே பார் அரச மரம், இங்கே பார் ஆலமரம், எங்கும் பார் வேப்ப மரம், நுங்கு தரும் பனி மரம், நெட்டை யானை தனி மரம், குட்டை யானை வாலி மரம், எங்கள் வர தமிழ்நாடு எங்கும் எதிர பச்சை நிறம். எப்பதோள பாடிய எப்பதோள பாடிய இரதபகோ அந்த போ தப்பில்லாம நடப்பதா தடுக்க வாய்ப்பில்லையே, நந்த போவ நாடிய நது செல்லல் அல்லவே, தந்த போவை போ பகல் பின்னி விரல் போ பல்ல தட்டி போவ இடித்து கொண்டு செல்வதும் எங்கும் தின்னு செய்யுமே.
மல்லிகை பூ வெள்ளை நிறம், மாலை கட்ட உருமா, புல்லு மிளியம் பச்சைனும், ஆவில் மீ உண்ணுமா, வானெங்கும் நீலனும், பத்த நிலா நீனுமா, கான கிளி முச்சோப்பு கனியை கத்து தின்னுமா, எலுமிச்சை பழ மஞ்சள் நிறம், எங்கு பழுத்து தொங்குமா, உலகம் காக்கை கல்பனம் ஒளிந்து திருடி தின்னுமா. ஒற்றை நண்ட போட்டன. ஒற்றை காம்பு பேசியது. வீசியது. ஒற்றை காம்பு கொக்கும். இரட்டை காம்பம் கோழியும் முட்டி மோதி கொண்டன. எட்டி பேச்சு வளர்த்தது. குப்பை மேட்டை கருதுவேன். பூச்சி பிரிவை தேன்பேன். நச்சு பேச்சு உனக்கு வெட்டி மீன்களை குடிக்கே. நான் இளைஞர் உழைப்பாளி. இளைய சண்டை நமக்குள்ளே. குடித்து கொண்டு சேர்ந்தன. உலக மக்கள் என்ற நாள் பறவை இனத்து மான்மன சேகரித்து காத்தன. பசிக்க வேண்டாம் சோறு, பசிக்க ஆடு, பசிக்க நல்ல வீடு, வாய் மணக்க பாறை, தனி கொடுக்க மரம், கொண்ட பூச்சரம், துணி எடுக்க காசு, தூக்கி முனா வீசு, பள்ளிக்கூடம் போவே, பாடு தடா கேட்பேன், வெள்ளி பணம் பாப்பேன், வேண்டு போல சேர்ப்பேன். எப்படியேனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்துதல் வேண்டும். என் மூச்சில் அதற்கு உதவிடல் வேண்டும். முப்படி நிலையில் முதல் படி தமிழ் படி, முறைப்படி அது நலம் வேண்டும். முழு முயற்சியும் அதற்கிடல் வேண்டும். தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி வாழ்க. நன்றி.